இந்த டாக் லவர் சொல்றவங்க வீட்டில் அட்லீஸ்ட் அந்த தெருவில் இருக்கிற ஒரு நாயால அவங்க வீட்டில் ஒரு குழந்தை டெத் ஆகணும். அவங்க அம்மாவை குதறி அவங்க அம்மாவோ பாட்டியோ டெத் ஆகணும். காரியம் சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டு எந்த நாயால பாதிக்கப்பட்டுச்சோ அந்த நாய்க்கு ஃபுட்டு கொடுத்து வீட்டில் கூட்டு வந்து உட்கார வைங்க. அவங்க dog lover. Dog save பண்ணோம்னா இப்ப தெருக்கு ஒரு புலி வரங்க, தெருக்கு ஒரு சிங்கம் வச்சுக்கோங்க. அதெல்லாம் மிருகம் தானே. நாய் எப்படி மிருகமோ புலியும் ஒரு மிருகம், பாம்பும் ஒரு மிருகம். இதுங்களா விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த சொறி நாயும் இந்த தெரு நாயும் கூட்டு போயிட்டு சாவடிக்கிறாங்களே, மனுஷங்களை சாவடிக்கிற இந்த நாய்ங்களை கூட்டு போய் உங்க வீட்டுல வளர்த்துக்குங்க. ஒரு 10 நாயில ஒரு 2 நாய் ஆரோக்கியமா இருக்கும்ல, அதை எடுத்துட்டு வந்து போட்டு 8 நாய் அவங்க எடுத்துட்டு போலாம்ல. இல்ல டாக் லவர் இருக்காங்க அந்த ஸ்ட்ரீட்ல அப்படின்னா அந்த 10 நாயும் கூட்டு போய் உங்க ஹால்லயும் ரூம்லயும் கிச்சன்லயும் வச்சு வளர்த்துக்குங்க. நீங்க மிருகத்துக்கு மனிதாபிமானம் காட்டுற அதே இது ஏன் மனுஷங்களுக்கு காட்டல? தன்னோட வீட்டுல எழவு விழுந்தா மட்டும்தான் நீங்க காமிப்பீங்களா?
வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ எல்லா இடங்கள்லயுமே ஒரு விஷயம் பேசிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா வந்துட்டு டாக் லவ்வர்ஸ் ஒரு பக்கம், டாக் ஹேட் பண்றவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இப்ப நீயா நானா ஷோல கூட வந்துட்டு டாகை பத்தி ஒரு விவாதம் போச்சு. அந்த விவாதம் போனதுக்கு அப்புறம் நிறைய விமர்சனங்கள். ஸோ இதுல வந்து எடிட் பண்ணி போட்டுட்டாங்க, இந்த இதுல வந்துட்டு நாங்க சொல்லாததை இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்துட்டு நாயை பிடிச்சவங்க ஒரு மாதிரியான விவாதங்கள் வைக்கிறாங்க, நாயை பிடிக்காதவங்க வந்துட்டு அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்றாங்க. இதுல சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நாய் முக்கியமா குழந்தை முக்கியமா, மனித உயிர் முக்கியமா நாய் உயிர் முக்கியமா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு நிறைய அளவுக்கு விவாதம் போயிட்டு இருக்கு. உங்களது கருத்து, இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
எனக்கு எல்லாருக்குமே ஒவ்வொரு விஷயம் தோணுது இல்லையா? டாக் விஷயம் இப்போ பெரிய ஒரு சர்ச்சையில இருக்கு. என்ன ஜட்ஜ்மெண்ட் வரும், வந்த ஜட்ஜ்மெண்ட்டும் சேஞ்ச் பண்ண சொல்லி போராட்டம் எல்லாரும் நம்ம பார்த்தோம். நானுமே ஒரு டாக் லவர் தான். ஆனா ரொம்ப கட்டி பிடிச்சி அரவணைச்சு அதெல்லாம் பார்க்குற அந்த ஒரு கேட்டகிரி இல்லை, வெறுக்கிற கேட்டகிரியும் இல்லை. ஸோ அந்த அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் தெருவில் இருக்குதா, அதுங்க போய் தனியாக போய் சம்பாதிக்க போகிறது கிடையாது. அதுங்களுக்காக காசு சேர்த்து வச்சு போயிட்டு ஸ்நாக்ஸோ டிஃபனோ டின்னரோ வாங்க போகிறது கிடையாது. மனுஷங்க நாம தான் அதுக்கு ஃபுட்டே கொடுக்கணும். ஸோ அதுதான் நியாயமான விஷயம். ஸோ அந்த விஷயம் நான் பண்ணியிருக்கேன். வீட்லேயே நான் சமைச்சு சிக்கன்லாம் கொஞ்சம் போட்டுக்கிட்டு சமைச்சு கிமைச்சு போட்டிருக்கேன். நான் அங்கங்கே போயிட்டு தெருவில் போட்டிருக்கேன். இப்போ கூட இந்த ஜட்ஜ்மெண்ட்டு சேஞ்ச் ஆகணும், அந்த குழந்தைங்க பாவம் அந்த மாதிரி வேண்டாமே, எடுத்துட்டு போயிட்டு எல்லாத்தையும் அடைச்சி வைக்கிறது அது எந்த அளவுக்கு சாத்தியம், அது வாழ்வாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னே தெரியல. ஸோ நான் கோவில் போயிட்டு வேண்டி கூட இருக்கேன், ஜட்ஜ்மெண்ட் நல்ல ஜட்ஜ்மெண்ட்டாக அந்த குழந்தைங்களுக்கு வரணும், இந்த நினைப்போடு இருக்கிற பொண்ணு தான். பட் இதே அடுத்து ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் பார்க்க போனால் இந்த குழந்தைங்கள ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்கள இழுத்து காலை இழுத்து கையை இழுத்து ஒரு சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் வந்து வெளியே வந்துச்சு.
அது போகும்போது 8-10 நாய்ங்க சேர்ந்து இழுக்குதுங்க. அதுல இருந்து உதறி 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 ஓரம் போய் நின்று அப்போ ஓடிடுச்சுங்க நாய்ங்க. அப்பாடின்னு அப்பதான் ரிலாக்ஸ் ஆகுற அழுது அழுது மறுபடியும் ஓடி வருதுங்க எம்மநாட்டம். ஸோ இந்த மாதிரி ஒரு குழந்தை ஒரு பிளாட்ஃபார்ம்ல வந்து ஒரு துணி கட்டி, வீடு இல்லாதவங்க துணி கட்டி உள்ள குழந்தைய அந்த மாதிரி ஒரு குழந்தை, பிறந்த குழந்தை, பச்சின குழந்தை, 45 வயசு கூட, 45 டேஸ் கூட ஆகல, அந்த குழந்தை தூங்க வச்சுட்டு இந்த சாப்பாடு பொங்க வைக்கிறதுக்காக அதுக்கு வெளியே வந்து உட்காந்து பொங்க வச்சிருக்காங்க.
ஓகே, ரெண்டு மாதிரி. ஓகே,
இந்த குழந்தை அப்படியே இழுத்துட்டு போயிருக்கு, கதறி கொதறி எல்லாம் பாட் பாட்டா எடுத்திருக்கு. ஸோ அவ்வளோ சாஃப்டான அந்த குழந்தை. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறையவே நடக்குது. ரேபிஸ்ன்ற ஒரு விஷயம் வருது. இந்த நாய் கடிச்சதுனால எல்லாரும் என்ன டாக் லவர் சொல்றாங்க, போங்க ப்ராப்பரா இன்ஜெக்ஷன் போடுங்க, கவர்மெண்ட் வந்து இது டேக் கேர் பண்ணிட்டு ரேபிஸ் இருக்கிற டாகா கூட்டு போய் ஸ்டெரைல் பண்ணி அதுங்களுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு மெயின்டைன் பண்ணி கூட்டு வந்து அதே இடத்துல விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே கவர்மெண்ட் ரூல்ஸ்ல சில விஷயங்கள் சட்டப்படி அந்த அந்த ஒரு ஒரு நிதி ஒதுக்கீடு இருக்கு இல்லையா, மனுஷங்களுக்கு என்னதான் விதவையோட நிதி எப்படி வருது, கல்யாணம் ஏழை பெண்களுக்கு கல்யாண நிதி ஒதுக்குற மாதிரி இந்த நாயங்களுக்கும் நிதி ஒதுக்குறது காலங்காலமா அந்த விஷயங்கள் இருக்கதான் செய்யுது.
சரி.
ஸோ அதுவும் பண்ணதான் செய்யறாங்க. பட் ஊழல் நிறைய இருக்கிறதுனால அந்த நாயங்களுக்கு போய் சரியான ஒரு விஷயம் போய் சேர்றது கிடையாது. மனுஷங்க வந்து அந்த நாய்க்கு கொடுக்க வேண்டிய காசு, நம்ம வரி பணத்துல பிரிச்சு கொடுக்குற காசு அவங்களுக்கு சேர்றது கிடையாது. அது ப்ராப்பர் பராமரிப்பு கூட கிடையாது.
இந்த நாயை வந்து மனிதர்கள் துன்புறுத்துறதுனாலதான் நாய் உங்களை கடிக்க வருது. நாய் சும்மா இருந்து நீங்க சும்மா போனீங்கன்னா நாய் உங்களை ஒண்ணும் கடிக்காது அப்படிங்கிற விவாதத்தை நிறைய பேர் இந்த ஆன்சர் பேசுறாங்க. நிறைய பேர் சோசியல் மீடியால நாய்க்கு சப்போர்ட் பண்ணி நிறைய குரல் கொடுத்துட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க மேம்?
என் பொண்ணுக்கும் கிடைச்சிருக்கு, என் பையனுக்கும் கிடைச்சிருக்கு. இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த ஃபுட்டுக்கு, அந்த டாக்கு ஃபுட்டு கொடுக்கறதுல நான் இம்பார்ட்டன்ட் எடுத்திருக்கேன். கோவில்ல போய் வேண்டியும் இருக்கேன். ஸோ அந்த டாக் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு நான் அந்த விஷயம் பண்ணாலும் என் பொண்ணும் கடிச்சு, என் பொண்ணுக்கும் நான் வந்து இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன், என் பையனையும் கடிச்சு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன். குழந்தைங்க சிவனேன்னு நடந்து போயிட்டு இருக்காங்க அது பாட்டுக்கு. அது பின்னாடி போய் கதறி காலை போட்டு இழுத்து கடிச்சிருக்குதுங்க. பதறி ஓடி வந்து கீழே விழுந்து இங்கெல்லாம் தேஞ்சு போயிடுச்சு என் பையனுக்கு. ஸோ அந்த மாதிரி என் பொண்ணுக்கு அப்படிதான் ஆச்சு. ஓன்னு அழுதுட்டு வருது. அப்போ அங்க இருக்கவங்களாம் சொல்றாங்க, நீங்க ஃபுட்டு வைக்கிற டாகு தாங்க இப்படி பண்ணது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு கோவம் வருது ஒரு பக்கம். சரி, ஆறறிவு இருக்கிற நாய்ங்களே, மனுஷ நாய்ங்களே வெறி வெறி கொண்டு இங்க ஆட்டம் ஆடுதுங்க. அஞ்சறிவு இருக்கு, அதுங்களுக்கு என்ன தெரியும்? கடிச்சா வலிக்கும் மனுஷங்களுக்குன்னு தெரியாது. ஏதோ மூட் ஸ்விங் மனுஷனுங்களுக்கு வர மாதிரி டாக்கு வருது. அதுக்கு பலிகேடு மனுஷங்க ஆகக்கூடாதுல்ல.
அதனால அந்த டாகை பராமரிக்கிறது, மெயின்டைன் பண்றது, அரசாங்கம் என்னதான் ஊழல் பண்ணி மிச்சம் மீதி அந்த நாய்ங்களுக்கு கொடுத்தாலும் அது பத்த மாட்டேங்குது. இங்க மனுஷங்களுக்கே பத்த மாட்டேங்குதுங்க. விதவைங்களுக்கு கொடுக்கறேன்றாங்க பணம், அது போய் சேர மாட்டேங்குது. வயசானவங்களுக்கு முதியோருக்கு கொடுக்க வேண்டிய பணமும் போய் சேர மாட்டேங்குது. எங்க இந்த நாய்ங்களுக்கு போய் சேரும்? எனக்கு ஜட்ஜ்மெண்ட்டும் ஒரு விஷயம் வந்துச்சுனாங்க, இந்த நாய்ங்களை எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு ஸ்டெரில் பண்ணி ரேபிஸே இல்லாத, வெறி இல்லாத, சொறி இல்லாத நாயா இருக்கு இல்லையா, ஆரோக்கியமான நாய், அதை மட்டும் கொண்டு வந்து தெருவில் விட்டு இந்த வெறி சொறி இருக்கிற எல்லா நாயும் ஒரு பக்கம் அடைச்சு வைக்கிறது பெட்டர்னு எனக்கு தோணுது. இதுதான் நல்ல ஜட்ஜ்மெண்ட். எல்லாம் ஒரு 10 நாயில ஒரு 2 நாய் ஆரோக்கியமா இருக்கும்ல, அதை எடுத்துட்டு வந்து போட்டு 8 நாய் அவங்க எடுத்துட்டு போலாம்ல. இல்ல டாக் லவர் இருக்காங்க அந்த ஸ்ட்ரீட்ல அப்படின்னா அந்த 10 நாயும் கூட்டு போய் உங்க ஹால்லயும் ரூம்லயும் கிச்சன்லயும் வச்சு வளர்த்துக்குங்க. யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் வேண்டாம், அவங்க வீட்டுல வச்சு வளர்த்துக்குங்கன்ற.
அவங்க வீட்டுல போய் வச்சு வளர்த்து.
டாக் லவர்னா அப்படி எனக்கு தெரிஞ்சு டாக் லவர்னா யாருங்க? உங்களுக்கு தெரிஞ்சு டாக் லவர்னா யாரு?
டாக் லவர்னா அந்த டாகுக்கெல்லாம் வீட்டுக்குள்ளேயே இடம் கொடுத்து பத்திரமா பார்த்து அதுக்கு சாப்பாடு போட்டு பாத்துக்கிறவங்க. அந்த மாதிரியான மனுஷங்களும் இப்ப இருக்காங்க. நிறைய பேர் வீட்டுக்குள்ளேயே பார்த்தா தெருவுல இருக்க நாய்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
இருக்காங்க.
உள்ள கூப்பிட்டு வச்சு அது குழந்தை மாதிரி அவங்க அது பக்கத்துலதான் உட்காந்து சாப்பிடுவாங்க, அது கூடயே தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களும் இருக்காங்க.
சரி, நானே பார்த்திருக்கேன் சில ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து சப்போர்ட் பண்றாங்க ரொம்ப. அந்த நீயா நானாவில் பேசின அந்த ஆர்டிஸ்ட் கூட ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க டாகுக்கா, அதுக்காக அழவும் செய்யறாங்க. அவ்வளோ மனிதாபிமான அடிப்படையில அவங்க வந்து அழுகுறாங்க. ஸோ அவங்களுக்கு கூட ஹியூமன் மென்டாலிட்டி அதிகமா இருக்கு, அந்த பாசம்ன்றது இருக்கு, சென்சிட்டிவான ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க, அழுகுறாங்க, கொள்றாங்க. நானுமே அப்படிதான், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா இந்த டாக் லவர் சொல்றவங்க வீட்டுல அட்லீஸ்ட் அந்த தெருவில் இருக்கிற ஒரு நாயால அவங்க வீட்டுல ஒரு குழந்தை டெத் ஆகணும், அவங்க அம்மாவை குதறி அவங்க அம்மாவோ பாட்டியோ டெத் ஆகணும். ஸோ அந்த டாக் லவர் வீட்டில் இந்த முதியோரா இருக்கட்டும் குழந்தையா இருக்கட்டும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 இழவாவது விழணும் அந்த நாயால. விழுந்ததுக்கு அப்புறமா காரியம் நடக்குது பாத்தீங்களா, காரியம் சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டு எந்த நாயால பாதிக்கப்பட்டுச்சோ அந்த நாய்க்கு ஃபுட்டு கொடுத்து வீட்டுல கூட்டு வந்து உட்கார வைங்க. அவங்க டாக் லவர், சரிங்களா? இது அடுத்தவங்களோட குழந்தைய செத்தா நியூஸ், அடுத்தவங்க வீட்டுல இருக்கிற முதியோர் செத்தாலும் நியூஸ் தான். இதுக்கு விமர்சனம் பண்ணுவீங்க. டாக் லவர்னு பேர்ல டாக பராமரித்துக்காக நீங்க போராட்டம் பண்ணுவீங்க, ஓகேவா?
கண்டிப்பா.
நியூஸ் இருக்கிற வரைக்கும் தான். தான் வீட்டுல தான் பெத்த குழந்தை பார்த்து பார்த்து வளர்ந்து ஆசை ஆசையா தவமா பெத்து வளர்த்த குழந்தை இந்த டாகால அது செத்து போனா, செத்ததுக்கு அப்புறமா அந்த டாக் லவரா அவங்க வாழ்ந்து காமிச்சாங்கன்னா அவங்க டாக் லவர்னு நான் சொல்லுவேன், சரிங்களா? அதை விட்டுட்டு கார்ல போறவங்க, பக்கனே வந்து பேசுறவங்க எல்லாம், இப்ப நானும் கார் வச்சிருக்கேன், முந்தா நேத்து கார் ஓட்டிட்டு போறேன், பின்னாடி இருந்து 4 நாய்ங்க வந்து அப்படி வெறித்தனமா ஓடி வருதுங்க. இப்ப நான் காருக்குள்ள இருக்கேன், நான் சேஃபா இருக்கேன், நான் கார்ல போறேன், அதை நான் என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்ட்டு, என்ன செஞ்சுட்டேன்ட்டு ஒவ்வொரு ஒரு சில தெருவுல இப்படிதான் நடக்குது. காருக்கு பின்னாடி ஓடி வருதுங்க, ஏன் வருதுன்னே தெரியல, குலைச்சிக்கிட்டே வரோங்க. ஸோ நான் உள்ள இருக்கேன், நான் சேஃப். இதுவே சைக்கிள், இதுவே பைக்கு, இல்லை நடந்து போற மாதிரி. குழந்தைங்க ஸ்கூலுக்கு போறாங்க வராங்க, டியூஷன் போறாங்க வராங்க. என் குழந்தைங்களாம் பயந்து பயந்து தான் போதுங்க நாய் இருக்கிற இடத்துல.
ம்.
ஸோ இவங்களுக்கெல்லாம் என்ன பாதுகாப்பு? கார் வச்சிருக்கவங்க நமக்கு பாதுகாப்பு இருக்குங்க, சைக்கிள் ஓட்டுறவங்க, பைக் ஓட்டுறவங்க எவ்வளவோ ஆக்சிடென்ட்டுங்க, எவ்வளவோ நடந்திருக்கு. இதெல்லாம் பார்த்து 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 தான் கவர்மெண்ட் ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்து, ஒரு சட்டம் கொண்டு வந்து, அதுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொண்டு வராங்க. இதை தடுக்கிறதுக்காக நீங்க டாக் சேவ் பண்ணோம் சேவ் பண்ணோம்னா, இப்ப தெருக்கு ஒரு புலி வளங்க, தெருக்கு ஒரு சிங்கம் வச்சுக்குங்க, அதெல்லாம் வந்து மிருகத்தனமா நடந்துக்கும் அப்படின்னு.
ம்.
அதெல்லாம் மிருகம் தானே.
ஆமா, வைரஸ் தான்.
நாய் எப்படி மிருகமோ புலியும் ஒரு மிருகம், பாம்பும் ஒரு மிருகம்.
ஆமா.
அதை ஏன் எடுத்துட்டு போய் காட்டுல விடுறீங்க? உங்க வீட்டுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கோங்க, கிச்சன்ல ஒரு பாம்பு வளங்க, பெட்ரூம்ல ஒரு புலி வளங்க, ஹால்ல ஒரு சிங்கத்தை வளங்க. மிருக லவர் தானே நீங்கெல்லாம். சோ மிருகத்தை வளர்க்குங்க, பார்க்கலாம். அதுங்களெல்லாம் கடல் இது காட்டுக்குள்ள எடுத்துட்டு போய் விட்டுருவீங்களா?
ம்.
இந்த டாகை மட்டும் வந்து உங்க ஸ்ட்ரீட்டுக்குள்ள இருக்கணும், வீட்டுக்குள்ள இருக்கணும்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்?
நிறைய பேர் நியாயம், அவங்க என்ன நியாயம் கேக்குறாங்கன்னா, அது ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு அந்த குழந்தை இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு விவாதத்துல பார்த்தா எல்லாருமே நிறைய பேர் சோசியல் மீடியால தானாவே வீடியோ போடுறாங்க. அது ஒரு குழந்தைங்க, அந்த குழந்தைனால வந்துட்டு இன்னொருத்தவங்களுக்கு பிரச்சனை வராது, அது கத்துற சவுண்டை வச்சு நீங்க புரிஞ்சுக்கணும், அது எதுக்காக கத்துது, பசிக்காக கத்துதா இல்ல யாரோ அதை துன்புறுத்துறாங்களா அப்படின்னு அதை கத்துற சவுண்ட் எல்லாம் வச்சு நீங்க வந்து அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற கருத்தெல்லாமே வைக்கிறாங்க. நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் பார்த்தேங்க, ரொம்ப சில்லியா இருக்குல்ல இது.
ம்.
அது கத்துறது வந்து சில பேருக்கு தெரியலன்னா போயிட்டு நாங்க டியூஷன் எடுக்க முடியும், நாயோட லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கிறதுக்காக போயிட்டு டியூஷன் எடுக்க முடியும் உட்காந்து.
ம்.
ஏங்க நம்ம வீட்டு குழந்தை பெத்து போட்டோம், நமக்கு புருஷன் சப்போர்ட் இருந்துச்சுன்னா ஏதோ ஒன்று வாழ்க்கை வாழ்வாதாரம் ஓடுது.
ம்.
சப்போஸ் என்ன மாதிரி ஒரு சிங்கிள் பேரண்டா இருந்துச்சுன்னா அந்த குழந்தைங்களை வச்சு காப்பாத்துறதுக்கு பெரிய விஷயமா இருக்கு. ஸோ அந்த அந்த குழந்தைங்களை, நம்ம பெத்த குழந்தைங்களைய அது எதுக்காக அழுதுங்க, எதுக்காக அது இது பண்ணுதுங்க, என்ன செய்யுதுங்கன்னு சொல்லி கை குழந்தை இருந்தா கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது, நமக்கு அந்த நாலேஜ் பத்த மாட்டேங்குது. ஸோ அதுங்களை வளர்க்க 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 ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் நம்ம ஆகுறோம். இது மாதிரி நம்ம தெருவில் போயிட்டு உட்காந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது நாய்க்கெல்லாம்.
ம்.
நமக்கு பொழப்பு இருக்கு, நமக்கு குடும்பம் இருக்கு. நம்ம இன்னைக்கு சம்பாதிச்சாதான் நாளைக்கு நமக்கு வாயிலையும் சோத்து சோத்து விழும், நம்ம குழந்தைங்க வயிற்றுல சோறு விழும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி அன்றாட சாப்பாடுக்கு அன்றாட வாழ்க்கைக்காக ஓடுற ஜென்ரேஷன்ல நாம இருக்கோம். இன்னைக்கு காசு சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த நாய்ங்களுக்கு போய் ஃபுட்டு போடுறதுல மிச்சம் மீதி இருக்கிறது போடுறது தப்பு இல்லை, நானும் போட்டிருக்கேன் தான் சொல்றேன், நான் தப்பு கிடையாது.
ம்.
அதுக்குன்னு அந்த நாய் லவ்வர்னு பேர்ல அநியாயத்துக்கு இந்த உயிரே பறிக்கக்கூடிய நாய்ங்க, சொறி நாய்ங்க, வெறி நாய்ங்க, இவங்களெல்லாம் இழுத்துட்டு போறதுன்னு தானே நியாயம். இதுங்களா விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த சொறி நாயும் இந்த தெரு நாயும் கூட்டு போயிட்டு சாவடிக்கிறாங்களே, மனுஷங்களை சாவடிக்கிற இந்த நாய்ங்களை கூட்டு போய் உங்க வீட்டுல வளர்த்துக்குங்க லைசன்ஸோட.
ம்.
யார் வேண்டான்னா கவர்மெண்ட் தடையா இருக்கா? வீட்டுல இருந்து வெளியே கொண்டு வராதீங்க அந்த சொறி நாயை. டாக் லவர் எல்லாருமே லாக் போட்டு உள்ளவே வச்சுக்கோங்க.
வீட்டிலே வச்சுக்கோங்கன்றீங்க.
அதுங்களுக்கு போய் அதுக்குன்னு சம்பாதிங்க, போய் கஷ்டப்படுங்க.
ஓகே.
உங்க வீட்டுல இருக்க குழந்தைங்கள தெருவில் விட்டுருங்க. விட்டுட்டு தெரு நாய்ங்களை உள்ள கூட்டு வந்துருங்க.
ம்.
வந்துட்டு அதுக்கு மாசமான 30,000 50,000 1 லட்சமோ நீங்க சம்பாதிங்க. நீங்க திருடி சம்பாதிங்களோ கொள்ளை அடிச்சு சம்பாதிங்களோ ஏதோ பண்ணிக்கிட்டா அந்த நாய்ங்களை நீங்க பாத்துக்குங்க. மனுஷங்க இப்போ குழந்தைங்களா, முதியோருங்களா, மனுஷங்களா, இல்லை இந்த தெரு நாய் வெறி நாய்ங்களான்னு பார்க்கும்போது நம்ம மனுஷங்களுக்கு தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் மதிப்பு கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கோம்.
Correct correct. ம்.
இந்த இந்த நல்ல நாய்ங்களை, நன்றி உள்ள நாய்ங்களை, நல்ல ஆரோக்கியமா இருக்கிற நாய்ங்களை நான் எதுவும் சொல்ல வரல. இந்த சொறி நாய் வெறி நாய் இருக்கு பாத்தீங்களா, அந்த நாயால மனுஷங்களுக்கு பாதிப்பு இருக்கு. ஸோ அந்த நாய்ங்களை பிடிச்சிட்டு போறதுனால பிரச்சனை உங்களுக்கு என்ன? அதை விட்டு போங்க, தெருல வேணும், இதை கூட்டு போய் ஸ்டெரைல் பண்ணுங்க, இதை போயிட்டு வேக்சின் போடுங்கன்னா இதுக்குன்னு ஒரு நிதி ஒதுக்கணும், இதுக்குன்னு மெயின்டைன் பண்ணணும், இதுக்குன்னு ஒரு அமைப்பு, ஒரு ஒரு அரசியல் ரீதியா ஒரு விஷயம் வந்து அந்த ஒரு பொறுப்புல வந்து இந்த மிருகங்களுக்கு மாமா நாய்க்குன்னு தனியாவே ஒரு பாட்டு அவங்களுக்கு வந்து ஒரு எல்லா விஷயங்களும் பண்ணணும்.
நாய்க்குன்னு தனியா போடணும்.
அப்போ இங்க மனுஷங்களுக்கே பற்றாக்குறை பட்ஜெட்னு சொல்றாங்க எல்லா விஷயத்துலயும்.
ம். ம்.
நம்ம வரி பத்த மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. இந்த நாய்ங்களுக்கு ஒரு விஷயம் பண்ணணும்னா எங்க போய் பிச்சை எடுக்கிறது?
கண்டிப்பா.
அப்போ நீங்க சம்பாதிக்கிறது எல்லாமே உங்க சேவிங். உங்ககிட்ட ஒரு 10 சவரன் 20 சவரன் ஏதாவது இருந்தா வித்து போட்டு ஒரு 10 20 30 100 நாய்ங்களும் நீங்க தத்தெடுத்து அதுக்குன்னு ஒரு விஷயம் பண்ணுங்க. அது உங்களோட விருப்பம். இது யாராவது தடை பட்டீங்கன்னா பரவாயில்லன்னு சொல்லவே.
மேம், இன்னொரு விஷயம் நான் கேட்கணும். சில பேர் வந்துட்டு அவங்களோட கருத்தை எப்படி வைக்கிறாங்கன்னா, வெளியே வெளியே இருந்து நாயெல்லாம் வாங்கிட்டு வந்து வளர்க்காதீங்க, ரோட்ல இருக்கிற நாயை வந்துட்டு அடாப்ட் பண்ணிக்கோங்க, அடாப்ட் பண்ணி வளங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்துட்டு அதையுமே சொல்றாங்க. நீங்க வெளியே இருந்து வாங்காதீங்க, அடாப்ட் பண்ணி வீட்டுல வளர்த்துக்கோங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ வெளியூர் நாயா விடுங்க, உள்ளூர் நாயா, நாய் நாய் தானே.
ம்.
நம்ம வெளியே ஒரு நாய் நல்ல ஒரு பிரீடு வந்து நம்ம வந்து வளர்த்து அது வேக்சின் போட்டு அதுக்குள்ளுக்குள்ளே வச்சுக்க ஒரு குழந்தை மாதிரி பாத்துக்கிறாங்கனால அதனால நமக்கு சேஃப்டி இருக்குன்னு சில பேர் நம்புறாங்க.
ம்.
ஆனா அதனால் அந்த டாகால கூட நமக்கு நோய் வருதுன்னு டாக்டர் சொல்றாங்க. அது நக்குறது, உதட்டுல நக்குறது, ஸ்கின் அலர்ஜி வரும், வாயில நக்குனா அது இன்ஃபெக்ஷன். ஏன்னா மனுஷங்க எச்சிலே நமக்கு இன்ஃபெக்ஷன் தான்.
ஆமா.
அது நாய் என்னதான் நம்ம பார்த்து பார்த்து வளர்த்து அது ஸ்டெரைல் பண்ணி வச்சா கூட, சுத்த பத்தமா வச்சானா நாயோட நாக்குல பாக்டீரியா அது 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 அந்த ஒரு குவாலிட்டி இருக்கதான் செய்யும்.
ஓகே.
அதோட விபரீதம் என்ன வரும்ன்றது, இன்ஃபெக்ஷன் என்ன வருதுன்னு டாக்டர்ஸ்க்கு நிறைய அவேர்னஸ் வீடியோ போட்டிருக்காங்க.
ம். ம்.
ஸோ அதையும் மீறி வாய் வாய் கொடுத்து நக்கிறதோ, இது பண்றதா அது பண்றதா, இதெல்லாம் எனக்கு எந்த விதத்துல உடன்பாடு கிடையாதுங்க.
ஓகே.
நாய் நாய் தாங்க. என்னதான் நம்ம இதை என்ன சில நாய்ங்க நன்றி உள்ள நாயா இருக்கு சொல்லுங்க. யாரை வித்து வந்து ரேபிஸ் இன்ஜெக்ஷன் வாங்கி போடுவாங்க? அவங்கள வித்து போடுவாங்க. தலையே கூட அடமானம் வச்சு என் குழந்தைய பாத்துக்கணும்னு சொல்லுவாங்க. எந்த தலையை அடமானம் எந்த அடகு கடையில வந்து வாங்குறாங்கன்ட்டு ஸோ எவ்வளோ மெடிக்கல் ரீதியா எவ்வளவோ இம்ப்ரூவ்மெண்ட் வந்துருச்சு.
ம்.
ஆனா அதை கொடுத்து வாங்குறதுக்கு காசு நம்ம கிட்ட இருக்கா? அந்த டாக் லவ்வருங்க, எங்க டாக் லவர் என்ன பண்ணோம், எங்க தெருவுல இந்த தெரு நாய்ங்க கடிச்சு யாருக்காவது குழந்தைங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அந்த இன்ஜெக்ஷன் நான் வாங்கி கொடுத்துட்றேங்க. அந்த டாகுக்கு என்னவோ அது இன்ஃபெக்ஷன் வராத அளவுக்கு, அந்த ரேபிஸ் வராத அளவுக்கு அந்த மெயின்டெனன்ஸ் நான் ஏத்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லி நில்லுங்க. உங்களை welcome பண்ணுவாங்க. வக்கனையா பேசுறீங்கல்ல, நீயா நானால வந்து டாக் லவர்ஸ் எல்லாம் உட்கார்ந்தவங்க, ஒரு குழந்தை வந்து எதிர்க்க போச்சா அதனால விழுந்துருச்சான் பைக்ல.
ஆமா ஆமா.
ஒரு நாய் போறதுக்கும் ஒரு குழந்தை போறதுக்கும் வித்தியாசம் இல்ல. அப்போ நாய் குறுக்க வந்ததுனால நாய் எல்லாத்தையுமே வந்து ஜட்ஜ்மெண்ட்ல அடைச்சு வைக்க சொன்னாங்க. ஒரு குழந்தை வந்து முன்னாடி வந்ததுனால எல்லா குழந்தைங்களும் சாவடிக்கணுமா இல்ல அடைச்சு வைக்கணுமா ஹோம்ல போடணுமா?
இல்ல, அப்படி ஒருத்தவங்க பேசியிருந்தாங்க அங்க. ஒரு குழந்தை வந்தனால அவங்களுக்கு அடிபட்டுருச்சு அப்படிங்கிறத பேசியிருந்தாங்க.
என்ன பண்ணணும்னா என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து மனுஷங்களோட தப்பு. நம்ம குழந்தைய வாசல்ல வைக்கும்போது யதார்த்தமா ஓடி போயிடுக்கும். ஏதாவது ஒரு சில சமயத்துல தான் இப்படி நடக்கும். எல்லா சமயத்திலும் தான் குழந்தைங்களை இப்படி விட்டுறாதுங்க எந்த தாயும். அது யதார்த்தமா ஒரு விஷயம், நமக்கு தெரியாத ஒரு நாலேஜ்ல நடக்குது. மற்றபடி அந்த குழந்தைய வந்து பெத்தெடுத்து வளர்க்குறதுல எவ்வளோ எல்லா தாயும் வந்து ஒரே மனநிலைமை தான் இருக்கும். நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்ம குழந்தைங்களை நம்ம பார்த்துக்கணுன்ற மென்டாலிட்டியில தான் பொறக்க வைக்குது.
கண்டிப்பா.
நம்ம குழந்தை நமக்கு தான் சொத்து, நம்ம ஃபியூச்சருக்கு.
குழந்தை இல்லையா, குழந்தைங்க.
குழந்தை இல்லாம எவ்வளோ எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. அந்த குழந்தைய விட்டுட்டு ரோட்ல போய் சாவுட்டோன்னு சொல்லிட்டு உட்காந்து சீரியலை பார்த்துட்டு இருப்பாங்க. எந்த தாயும் அப்படி பண்ண மாட்டாங்களே. இதெல்லாம் பேசணும்னு பேசி சப்போர்ட் பண்ணணும்னு பண்ணக்கூடாதுங்க. சீரியஸா ஒரு மேட்டர் நடக்குது உலகத்துல, நிறைய இடத்துல ரேபிஸ்ல சாவுறாங்க. எவ்வளவோ பாக்குறீங்க வீடியோ. இதை நீங்க பாக்குறீங்கன்னா இந்த ஈக்குவல் ஏன் நீங்க பாம்பை நீங்க விட்டு வச்சீங்க? ஏன் பாம்பை சாகடிக்கிறீங்க? மனுஷங்க கொல்றதுனால தானே நீங்க பாம்பை வந்து சாகடிக்கிறீங்க. நாயை மட்டும் எதுக்கு நீங்க வந்து சாகடிச்சாலும் பரவாயில்ல, அது அஞ்சறிவு, அதுக்கு தெரியாது. ஒவ்வொரு கொலைச்சாலும் ஊனு கொலைச்சாலும் அதோட மீனிங் தெரிஞ்சுக்கணும்னு, ஏன் உஷ்ஷுன்னு சொன்னாலும் புஷ்ஷுன்னு சொன்னாலும் அந்த நாகத்துக்கு என்ன தேவைப்படுது, பால் தேவைப்படுதா, முட்டை தேவைப்படுதா, மனுஷங்க தேவைப்படுதான்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டு வீட்டுக்குள்ள வச்சுக்கோங்களேன்.
ஆமா,
தெருக்கு ஒரு பாம்பு விட்டுக்குங்களேன். ஏன் விடல? அதை எடுத்துட்டு போய் காட்டுல விடுறீங்களா, இல்லைன்னா அதை சாவடிச்சிடுறீங்க. பண்றீங்களா இல்லையா? அனிமல்ஸ் லவரா இருங்கப்பா, நான் வேண்டான்னு சொல்ல. ஆனா அதால மனுஷங்களுக்கு, குழந்தைங்களுக்கு, முதியோருங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் எஃபெக்ட் ஆகுது, கஷ்டப்படுறாங்க. இருக்கப்பட்ட நாம ஓரளவுக்கு இருக்கப்பட்டவங்க, மிடில் கிளாஸ் இருக்கவங்க ஓகே மேனேஜபிள். பட் ரொம்ப அடித்தட்டத்துல கஷ்டப்படுறவங்க எங்க போய் நிப்பாங்க?
கண்டிப்பா.
ரோடு தான் வீடா இருப்பாங்க. அவங்கெல்லாம் எங்கெங்க போவாங்க? இந்த மாதிரி ரோட்ல ஒரு வீடு மாதிரி ஒண்ணு துணி போட்டுட்டு கட்டிட்டு ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டுக்கிட்டு ஏதோ ஒரு குடும்பம் நடத்திட்டு பிளாட்ஃபார்ம்ல சமைச்சு சாப்பிட்றவங்களுக்கு என்ன கதி? அவங்க அவங்க குழந்தைங்களெல்லாம் என்ன பாதுகாப்பு?
கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கெல்லாம் வீடு கட்டி குத்துடுறாங்களா? சொன்ன மாதிரி வாக்குறுதி குத்தா மாதிரி எல்லாருக்குமே ஒரு வீடு உண்டுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்ம்ல ஏதோ ஒரு குடும்பம் படுத்துட்டு தானே கிடக்குது.
கண்டிப்பா.
எல்லா இடத்துலயும் வந்து கவர்மெண்ட் எல்லாமே ரூல்ஸ் வந்து சரி பண்ணலையே. இப்போ மனுஷங்களுக்கே பற்றாக்குறை இருக்கும்போது இந்த நாய்ங்களுக்கு எப்படிங்க பண்ணிடுவாங்க? இதுக்கு போய் ஒரு கும்பல் கும்பலா சேர்ந்து க்ரௌடா நின்று போராடுறது மனிதாபிமான அடிப்படையில நீங்க எல்லாருமே
அவங்க மனிதாபிமானம் இல்லாம நடந்துக்கிறாங்கன்னு சொல்றீங்களா?
நீங்க மிருகத்துக்கு மனிதாபிமானம் காட்டுற அதே இது ஏன் மனுஷங்களுக்கு காட்டல?
காட்ட மாட்டீங்க. ஓகே.
தன்னோட வீட்டுல எழவு விழுந்தா மட்டும்தான் நீங்க காமிப்பீங்களா? அடுத்தவங்க வீட்டுல எழவு விழுந்தா விமர்சனம் பண்ணுவீங்க, அட்வைஸ் பண்ணுவீங்களா? இல்ல இல்ல அது குழந்தை, அது வந்து அஞ்சறிவு தான், அதுக்கு தெரியாது, அதோட லாங்குவேஜ் நீங்க கத்துக்குங்க, ஒவ்வொன்னா அதுக்கேற்ற மாதிரி லொல்லு நீங்களும் பேசுங்க, அது புரிஞ்சிட்டு நகர்ந்து ஓடி போயிடும்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்?
கண்டிப்பா.
ஸோ இதெல்லாம் எனக்கு அக்செப்ட் பண்ணிக்கவும் முடியாதுங்க. பாவம் தான்.
நாய் நாய் தான், நாய் மனுஷங்களை கடிக்க தான் செய்யுது.
ஆமா
நாய் உயிரா மனிதன் உயிரா அப்படின்னு வரும்போது மனுஷனோட உயிர், அந்த குழந்தையோட உயிர் தான் முக்கியம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க.
ஆமா, கரெக்டு தான்.
இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கீங்க, உங்க வீட்டுல அந்த பிரச்சனை வர வரைக்கும் உங்களுக்கு அது தெரியாது. உங்க வீட்டுக்கு அந்த பிரச்சனை வந்து அந்த நாய் கடிச்சு அந்த நாயால ஒருத்தவங்களோட உயிர் போனதுக்கு அப்புறம் அந்த நாய் டாக் லவர்ஸ் அந்த நாயை கொண்டு வந்து நீங்க உங்க வீட்டுக்குள்ள வச்சிருப்பீங்களா?
பிரச்சனை மட்டும் இல்லைங்க, பிரச்சனை வர்றது நான் சொல்ல வரல. பிரச்சனை வந்து பிரச்சனை ஷார்ட் அவுட் பண்ணிப்பாங்க. எழவு விழணும்னு சொல்றேன்.
கண்டிப்பா.
இந்த டாக் லவ்வர் வீட்டுல எல்லாம் எழவு விழணும். டாகால அவங்க தவமா பெத்து ஒரு குழந்தைய வளர்த்துருப்பாங்க இல்லையா, அவங்க வீட்டுல ஒரு இழவு விழணும்.
கண்டிப்பா.
விழுந்தா மட்டும்தான் இந்த டாகால எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் இருக்கு மனுஷங்களுக்கு அப்படின்னு உணர்வு வரும். இப்போ நான் உங்களுக்கு கை நீட்டுங்க, கை நீட்டுங்க, இப்படி கிள்ற என்ன ஆகுது?
வலிக்குது.
கிள்ளுனா வலிக்குங்கன்னு சொன்னா கேட்பீங்க. கிள்னா தானே உங்களுக்கு பெயின் இருக்கு. அவங்க வீட்டுல எழவு விழுந்தாதான் அந்த பெயின் தெரியும்.
கண்டிப்பா.
சும்மா நம்ம வாய்க்கிலேயே பேசுறதுனால எல்லாம் இவங்க ஏதோ மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. டாக் லவ்வர்னா அனிமல்ஸ் லவ்வர்னா அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதுல இருந்து வெளியே வர மாட்டேங்கிறாங்க. நம்ம சொல்றோம், ஏங்க நான் கில்லுனா வலிக்குங்க அப்படின்னு சொன்னா அவங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. கூப்பிட்டு கில்லு, நான் இப்ப கில்லுன்னு பாத்தீங்களா, முள்ளமா கில்லுனேன், நல்லா கிள்ளி காமிச்சா ரணமா வரும்போது ரத்தம் கட்டும் போதுதான் தெரிய வரும் கில்லுனா வலிக்கும்.
கண்டிப்பா.
அந்த ஒரு விஷயம் தான் நான் சொல்றேன் ஸ்ட்ராங்கா. அவங்கவுங்க வீட்டுல அந்த ஒரு குழந்தை, ஒரு முதியோர் யாராவது அட்லீஸ்ட் 2 இல்லை ஒரு எழுவாது விழணும் இந்த டாகால. வந்தா மட்டும்தான் பொத்திக்கிட்டு மூடிக்கிட்டு அவங்கவுங்க வாழ்க்கைய பார்த்துக்கிட்டு போவாங்க. இது நான் அகேன்ஸ்ட் கிடையாது, டாகுக்கு அகேன்ஸ்ட் கிடையாது. பட் இந்த டாகால நிறைய குழந்தைங்க செத்து இருக்காங்கன்ற ஆதங்கத்துல நான் பேசுறேன்.
ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயம் எடுத்து சொல்லிட்டே இருப்போம். தவறுனா தவறு தான், அதை சரி பண்ணவே முடியாது அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.